அந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் வரைக்கும் சரியாக அப்படி ஸ்ட்ரைட்டாக தானே இருந்துச்சு. அந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் வரைக்கும் நீங்கள் வேணால் நோட்ஸ் எழுதுகிறவங்க எழுதிக்கிறங்க, 150 அடி, 150 ஃபீட். ஓகே, டிரெக்ஷன்ஸை நான் சொல்கிறேன், கேட்டுக்கிறேங்க. இப்போ எப்படி நம்ம எங்கே வைப்போம் மகா பரிசுத்த ஸ்தலத்தை? இங்கே வைப்போமா? மகா பரிசுத்த ஸ்தலத்தை இங்கே வைப்போமா? சரி. அப்போ மகா பரிசுத்த ஸ்தலம் எங்கே இருக்குதுன்னா மேற்குல இருக்கு, west. So this would be the west. இப்போ இதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம், இங்கே தான் இருக்க போகுதுன்னா இதுதான் மேற்கு. அப்போ மகா பரிசுத்த ஸ்தலம் இங்கே இருக்குதுன்னா வாசல் எங்கே இருக்கணும்? அங்கே இருக்கணும். அப்போ அதுதான் கிழக்கு. புரியுதோ? அப்போ கிழக்கு அங்கே, மேற்கு இங்கே. அப்போ வடக்கு எங்கே இருக்கும்? இந்த சைடு, இந்த செவர் நார்த். அப்போ நார்த், ஈஸ்ட், சவுத், வெஸ்ட், வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. ஓகே, இப்போ நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறணும், இதுதான் ஆசரிப்பு கூடாரம். அப்போ இந்த ஹாலுக்கும் என்ட்ரன்ஸ் அங்கே தானே இருக்கு. அப்போ ஆசரிப்பு கூடாரத்துக்கும் என்ட்ரன்ஸ் அங்கே தான் இருக்குன்னு நினச்சிக்கிறோம். இப்போ என்ட்ரன்ஸ்லேருந்து, அதாவது கிழக்குலேருந்து மேற்கு வரை அந்த நீளம் எத்தனை அடி? 150 அடி, 150 ஃபீட். வடக்கிலிருந்து தெற்குக்கு அகலம் எத்தனை அடி? அதனுடைய பாதி. அப்ப 150 பாதி எவ்வளவு? 75 அடி. சரியா? 150 feet long and 75 feet wide. இதுல உள்ள ரெண்டு மூடிய பகுதிகள் இருக்கு. இப்ப ஆசரிப்பு கூடாரத்துக்கு கூரை கிடையாது. ஹலோ, விளங்குதா? ஆசரிப்பு கூடாரத்துக்கு கூரை கிடையாது, துணியால தான் வேலி இருந்தது. அந்த கம்புகள் எல்லாம் ஊண்டி திரைகள் தான் போட்டு வச்சிருந்தாங்க. அழகழகான திரைகள். ஆண்டவர் அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்ப நமக்கு இந்த பாடத்துக்கு அந்த திரைகள் நமக்கு தேவையில்லை. அப்ப அந்த திரைகளால மூடி இருக்குது. ஒரே ஒரு வாசல் தான் அந்த சைடு, கிழக்கு பக்கத்துல ஒரே ஒரு வாசல் தான் இருந்துச்சு. அப்ப நீங்க ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளுக்கு வாரதா இருந்தா அந்த கிழக்கு பக்கத்துல இருந்து தான் மேற்க நோக்கி நீங்க வரணும். அது வழியால தான் நீங்க வெளியே போகணும். வேற வழியால பாஞ்சோ ஏரியோ குதிச்சோ போறதுக்கு தடை.
அப்ப கூரை இருக்காது, ஓப்பன். ஆனா இந்த ரெண்டு மூடிய பிரதேசங்கள் இருந்துச்சு. அந்த மூடிய பிரதேசம் அதுவும் திரைகளால தான், ஆனா ஃபுல்லா மூடி இருக்கும். அது என்னன்னா பரிசுத்த ஸ்தலமும் மகா பரிசுத்த ஸ்தலமும். புரியுதா? Holy place and the most holy place அல்லது ஹோலி ஆஃப் ஹோலிஸ். அப்ப நம்ம ஹோலி ஆஃப் ஹோலிஸ்ல தொடங்குவோம், மகா பரிசுத்த ஸ்தலம் தொடங்குவோம். அது எப்படின்னா ஒரு சரியான சதுரம் மாதிரி இருந்துச்சு. 15 அடி நீளம், 15 அடி அகலம். அப்ப இங்கிட்டு 15, இங்கிட்டு 15, இங்கிட்டு 15, இங்கிட்டு 15. புரியுதோ? அதுக்குள்ள என்ன இருந்தது? இப்ப 15 15 தானே ஒரு சின்ன ஏரியா. அதுக்குள்ள இருந்தது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி மட்டும்தான். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி. இப்ப இந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை இனி வரும் நாட்கள்ல இன்னும் கொஞ்சம் விரிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க வீட்டுக்கு போய், நீங்க எல்லாருமே, உங்கள் யாருக்கும் இன்டர்நெட் இருக்கு, ஆமாவா இல்லையா? இன்டர்நெட்ல the ark of the covenant அப்படின்னு அடிச்சுட்டு இமேஜுக்கு போங்க. அப்ப விதவிதமான இமேஜஸ் வரும். அந்த ஆர்க் ஆஃப் the கவனண்ட்டை காட்டி அப்ப அதை பார்த்துக்கலாம் நீங்க. அழகாக தங்கத்தால் செய்யப்பட்ட பெட்டி, அந்த பெட்டியின் மேலே இப்படி சிறகால இப்படி மூடி இருக்கிற ரெண்டு தேவ தூதர்கள், கேருபீன்கள் ரெண்டு, ஒன்று ஒன்று முகம் கொடுக்குற மாதிரி ஃபேஸ் பண்ணுற மாதிரி. இப்போ இங்கே தானே இருக்குது மகாபரிசுத்த ஸ்தலம். அப்போ உடன்படிக்கை பெட்டி இப்படி தான் இருக்கும். 4 கம்பு இப்படி இருக்கும், அந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ அந்த பெட்டியில் வந்து இப்படி ஒரு தேவதூதன் உருவமும் இப்படி ஒரு தேவதூதன் உருவமும் இருக்கும். அந்த ரெண்டு தேவதூதர்கள் உருவங்களுடைய சிறகுகளும் ஒன்றோட ஒன்று படுற மாதிரி தங்கத்தில் செஞ்சிருப்பாங்க. அந்த உடன்படிக்கை பெட்டி உள்ளுக்கு 10 கற்பனைகள் எழுதப்பட்ட அந்த 2 பலகை, கல் பலகை அது இருக்கும். அப்புறம் ஆரோனுடைய அந்த துளிர்த்த கோல் இருக்கும். அப்புறம் எகிப்திலிருந்து இவங்க வரும்போது மன்னா கொட்டுச்சே, மன்னா சாப்பிட்டாங்களே, அந்த மன்னா ஒரு பாத்திரத்தில் அதுக்குள்ளே இருக்கும். அந்த 3 ஐட்டம் மட்டும்தான் உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே இருந்தது. அப்போ இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்னால இருக்கிற அடுத்த பகுதிக்கு பேர் பரிசுத்த ஸ்தலம்.
பரிசுத்த ஸ்தலத்தினுடைய அகலமும் சேம் தான், 15 அடி தான். இப்ப மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கே 15 அடி. அந்த 15 அடியில் ஒரு திரை வந்து மூடும்ல, அதோட இங்கிட்டு இன்னொரு 30 அடி நீளமாக அந்த பரிசுத்த ஸ்தலம் இருக்கும். புரியுதா? அப்ப மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் ஒரே இதுக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா எத்தனை அடி நீளமா இருக்கும்? 45 அடி நீளம், 15 அடி அகலம். ஓகேயா? எல்லாருக்கும் புரியுதா? இப்ப இந்த போர்டினுடைய அகலம் தான் வைங்களேன் 15 அடி. அப்ப இதுல இருந்து இது வரைக்கும் இன்னொரு 15 அடி இங்கிட்டு வந்துச்சுன்னா இதுதான் மகா பரிசுத்த ஸ்தலம். இதுல இருந்து இன்னொரு 30 அடி போயிட்டு எப்படி வந்தால் அது பரிசுத்த ஸ்தலம்.
ஒட்டி இருக்குமா சார்? ரெண்டும் ஒட்டிக்கிட்டு.
ஆமா, திரை ஒன்று நடுவில் இருக்கும். இப்படி இப்ப 45 அடி நீளம்னு வைங்களே. இப்ப ஃபுல் ஆசரிப்பு கூடாரமும் 150 அடி நீளம் தானே. 150 அடி நீளம், 75 அடி அகலம். அதுல மேற்கு பக்கமா உள்ள 4 பக்கமும் மூடின ஒரு பகுதின்னு வைங்களேன். அப்ப அந்த மூடி இருக்கிற பகுதி எத்தனை அடி அகலம்? 15 அடியா, நீளம் 45 அடி. அப்ப 45 அடி நீளம், 15 அடி அகலம் என்க்ளோஷர். உள்ள அந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு திரை, 30 அடியில ஒரு திரை. அப்ப 45 அடியில மொத்த 30 அடியை விட்டு ஒரு திரை வந்தால் இந்த பக்கம் இன்னும் எவ்வளவு மிச்சப்படுது? 15. அப்ப அந்த 30 அடி செக்ஷனுக்கு பரிசுத்த ஸ்தலம்னு பேர். இந்த 15 அடி கடைசி செக்ஷன் இருக்குது, அதுக்கு தான் கொதேஷ் ஹகதாஷிம், அதாவது மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு பேர். புரியுதா? இப்ப விளங்கிச்சா எல்லாருக்கும்? சரி, இந்த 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 பிரிவுகள் நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள வாரதுக்கு எந்த பக்கத்தால வருவீங்க நீங்க? அதுவும் அங்க இருக்கிற என்ட்ரன்ஸ் வழியால வருவீங்க. இப்ப என்ட்ரன்ஸ் வழியால வந்தா இதுக்குள்ள நீங்க சுத்தி திரியலாம். ஆனா இந்த மூடப்பட்ட பகுதிக்குள்ள வாரதா இருந்தா நீங்க ஆசாரியர்களா மட்டும்தான் இருக்கணும்.
யார் அந்த மூடப்பட்ட பகுதிக்குள்ள வர முடியும்? ஆசாரியர்கள் மட்டும், பிரீஸ்ட்ஸ் ஒன்லி. பிரீஸ்ட்ஸ் மட்டும்தான் வரலாம். அதுவும் எந்த செக்ஷனுக்கு வரலாம்? அந்த மொத 30 அடி செக்ஷனுக்கு மட்டும்தான் வரலாம். அந்த கடைசி 15 பை 15ன்னு ஒன்று இருக்கே, மகாபரிசுத்த ஸ்தலம், அதுக்குள்ள எல்லாரும் வர முடியாது. ஆசாரியர்களுக்கு கூட வர முடியாது. யாருக்கு வர முடியும்? பிரதான ஆசாரியனுக்கு மட்டுமே. அதுவும் வருஷத்துல ஒரே நாள். என்ன நாள்? ஒப்புரவாக்குதலின் பண்டிகையின் நாள், யோம் கிப்பூர். அந்த நாள் மாத்திரம் வெளியே பலி கொடுத்து அந்த ரத்தத்தை எடுத்துக்கிட்டு உள்ள வந்து அதை ஆண்டவருக்கு அவர் ஒப்பு கொடுக்கணும்.